ராஜமாணிக்கத்துக்கு ஒரே ஒரு பொண்ணு இருக்கு, பேரு சித்ரா.
ஆ,
அவளை நீ லவ் பண்ணு.
லவ்.
லவ் அந்த காதல் தானேப்பா, அதுக்கேப்பா இப்படி பயப்படுற?
ஆமா. இல்ல, அந்த பொண்ணு எப்படி இருக்குமோ?
ராஜா வீட்டு பொண்ணுப்பா, ஜப்பான் பொம்மை மாதிரி இருக்கு.
அப்படின்னா நீங்களே லவ் பண்ணுங்களேன்.
சிஷ்யா, நான் இப்போதான் ஒரு பொண்ணுக்கு ஃபைட் அடிச்சிட்டு இருக்கேன்.
லவ் ஃபைட்டா?
அதாப்பா இந்த காலேஜ் பசங்க எப்போ பாரு அடிச்சிட்டு இருப்பாங்களே.
சைட்டா? குரு சொல்லவே இல்லையே.
ஐயா, நான் தான் அடிச்சிருக்கேன், அவன் அடிக்கல. அவன் சைட் அடிச்ச பிறகு சொல்றேன்.
இல்லையா?
இப்போ நீ சித்ராவை காதலிக்க மாதிரி நடி, பிடிச்சு போச்சா அம்புடுதான்.
அது சரி, இப்போ நான் சித்ராவை லவ் பண்றதுல என்ன நன்மை?
இது டியூப் லைட்டுப்பா, மரமண்டை. திடீர்னு ஐடியா வராது. அந்தந்த காலத்துல அந்தந்த கட்டத்துல தான் ஐடியா வரும்.
அந்தந்த காலத்துல. ஓகே குரு, நீங்க.